ராம்நாட்டிலேருந்து சலாஹுத்தீன் கேட்குறாரு, நான் ஒரு விஷயத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி குர்ஆன் மேலே சத்தியம் பண்ணி கொடுத்தேன், ஆனால் அதை மீறிட்டேன். அதுக்கு வந்து நான் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு எதுவும் பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் பொழுது குர்ஆன் மேலே சத்தியமாக நான் தருவேன், தரமாட்டேன், செய்வேன், செய்ய மாட்டேன்னு என்னமோ சொல்லிவிட்டார். என்ன சொன்னார்னு அதில் சொல்ல நமக்கு தேவையும் இல்லை. அப்போ குர்ஆன் மேலே சத்தியம்னு நான் சொல்லிவிட்டு குர்ஆன் மேலே சத்தியம் செஞ்சால் நம்ம நிறைவேற்றணும்ல, நான் நிறைவேற்றலை, மீறிட்டேன், இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறாரு. சத்தியத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் அதில் விளங்கிக்கிற வேண்டியிருக்கு. ஒன்று வந்து அல்லாஹ் மேலே மட்டும்தான் சத்தியம் செய்யணும், ஃபஸ்ட் அடிப்படை. அல்லாஹ் மேலே மட்டும்தான் சத்தியம்னு பண்ணாலும் யார் தான் செய்யணும்? அல்லாஹ் மேலே, ரஹ்மான் மேலே, ரப்பு மேலே, அது மாதிரி அல்லாஹ்வுடைய தன்மைகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி அடிப்படையில் தான் சத்தியமே செய்யணும். குர்ஆன் மேலே சத்தியம் செய்யக்கூடாது, காபா மேலே சத்தியம் செய்யக்கூடாது. குர்ஆன்ங்கிறது அல்லாஹ் கிடையாது, காபாங்கிறது அல்லாஹ் கிடையாது. அப்போ காபா மேலே குர்ஆன் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வந்து இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, மன் ஹலஃப பி கைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக, அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது யார் சத்தியம் செய்கிறானோ அவன் இணை கற்பித்து விட்டான், ஷிர்க் அது. நீங்கள் அம்மா மேலே சத்தியம், அத்தா மேலே சத்தியம், குர்ஆன் மேலே சத்தியம், காபா மேலே சத்தியம், பள்ளிவாசல் மேலே சத்தியம், என் தலை மேலே சத்தியம், உன் தலை மேலே சத்தியம்லாம் சொல்கிறாங்கல்ல, இப்படி சொல்வார்களே ஆனால் அது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற மிகப்பெரிய பாவத்தில் அது வந்துடுது இஸ்லாத்தில். அதனால சத்தியம் நீங்கள் குர்ஆன் மேலே சத்தியம் செஞ்சதே தப்பு முதல்ல. எந்த அளவுக்குன்ற ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஆரம்பத்தில் சஹாபாக்கள்லாம் காபாவின் மீது சத்தியம்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆரம்பத்தில். இது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்ச பிறகு நினைச்சிட்டாங்கன்னு கேட்டால், இனிமேல் அப்படி செய்யாதீங்க, இதை ஆறாத ஐயா ஹலீஃபா ஐயா கூடு ரப்பில் காபா, ரப்புல் காபான்னு இனிமேல் செய்யுங்க. ரப்புல் காபானா காபாவின் இறைவன், காபாவின் மீது சத்தியமாக யாரெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களோ அவங்க இனிமே சத்தியம் செய்யும்போது காபாவுடைய இறைவன் மீது ஆணைன்னு சொல்லுங்க. காபாவுக்கு ஒரு எஜமான் இருக்கான்ல, அப்போ காபான்னா அது பில்டிங், அது அது அல்லாஹ் இல்லை. காபாவின் இறைவன்னா அல்லாஹ் குறிச்சிருது. நீங்கள் காபாவின் மீது, காபா அல்லாவுடைய ஆலயமாக இருந்தாலும் அது ஒரு கட்டடம், அவ்வளவுதான், அது அல்லாஹ் கிடையாது. அப்போ காபாவின் மீது ஆணையாக என்று சொல்வதையும் ரசூல்லா ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க சஹாபாக்கள். ரசூல்லா அதை தடுத்து, இனிமே இதை அராது ஐயா ஹலீஃபு, இனிமேல் சத்தியம் செய்யும் பொழுது ஐயா கூழு ரப்பில் காபா, ரப்புல் காபா என்று சொல்லுமாறு கட்டளையிட்டார்கள். அப்போ காபாவின் மீது சத்தியம் செஞ்சதை ரசூல்லா மறுக்கிறாங்க, ரப்பில் காபான்னு சொல்ல செஞ்சுட்டாங்க. அப்போ சத்தியம் என்பது வந்து ஷிர்கான விஷயமா ஆயிரும். அல்லாவை தவிர யார் மேலேயும் சத்தியம் செஞ்சீங்கன்னு சொன்னால் அது வந்து குற்றம். அது அந்த குற்றத்துக்கு என்ன பரிகாரம்னா அந்த சத்தியமே செல்லாது. அந்த சத்தியத்தை நீங்கள் நிறைவேற்றலைங்கிறதுனால ஏன் சத்தியத்தை நிறைவேற்றலைன்னு கேள்வி எல்லாம் கேட்கவும்